முருகா, என் அன்பு பிள்ளையே, நீ தேடிய அன்பு, காதல், பாசம் அனைத்தும் உன்னை தேடி வர போகின்றது பிள்ளையே. நாளைய விடியலில் மிக பெரிய இன்ப அதிர்ச்சியும் அற்புதமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. எவன் என்னை வீழ்த்த நினைத்தாலும் என் அப்பன் முருகன் என்னை ஒருபோதும் கைவிடுவது இல்லை என்ற நம்பிக்கையில் நீ இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நீ தேடிய அன்பை மட்டும் நான் எப்படி உனக்கு தராமல் இருப்பேன் பிள்ளையே? நீ யார் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கின்றாயோ அந்த உறவை பிரிந்து இப்பொழுது தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உன் அம்மாவாக இருக்கலாம், உன் அப்பாவாக இருக்கலாம், உன் கணவனாக இருக்கலாம், உன்னுடைய தங்கையாக இருக்கலாம், உன்னுடைய துணையாக இருக்கலாம், உன்னுடைய தோழியாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, நீ பிரிந்த அந்த உறவின் மீது அதிக அளவு அன்பு வைத்திருக்கின்றாய். அந்த உறவிடம் இருந்து எனக்கு அன்பு வர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாய். நீ தேடிய அன்பு அந்த உறவிடம் இருந்து உனக்கு இப்பொழுது வர போகின்றது பிள்ளையே. அன்பு எப்பொழுதும் ஒரு பொழுதும் அழியாத மலர் போல மலர்ந்து கொண்டே தான் இருக்கும். அது போல நானும் உன்னை விடாமல் கண் காணித்துக் கொண்டே தான் இருப்பேன். உன்னுடைய தேவைகளை விரைவில் பூர்த்தி செய்து நான் தருவேன். நம்பிக்கையோடு தைரியமாக இரு. உன்னுடைய அப்பாவாக, அம்மாவாக, அனைத்தையுமாக நானே இருப்பேன். அதனால் கலங்காமல் இரு பிள்ளையே. நிச்சயம் நீ தேடிய அன்பு, பாசம், காதல் அனைத்தையும் உன் கைகளில் வந்து நாளையே நான் ஒப்படைப்பேன். நாளையே நீ தேடிய அந்த உறவு வந்து இனி நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன். உன்னுடைய அன்பை நான் உணர்ந்து கொண்டேன். இனி என்னுடைய அன்பும் உன் மீது உண்மையாக இருக்கும் என்று கூறி உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை தரப்போகின்றார். அது மட்டும் இல்லாமல் உனக்கு பிடித்த பொருட்களை அனைத்தையுமே வாங்கி வந்து அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்த போகின்றார். நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கின்றேன். உன்னை அசைத்து பார்க்கின்றவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம் என்ற நம்பிக்கையுடன் இரு. நல்லதே நடக்கும்.
ஓம் முருகா என்று என்னை ஒரு முறை அழைத்து பார், உனக்காக ஓடோடி நான் வருவேன். என்னை பார்த்த இந்த நொடி முதல் உன்னுடைய கவலை, கஷ்டம், வறுமை, பிணி அனைத்தும் உன்னை விட்டு விலகி ஓடும். ஓம் முருகா.